அனைவருக்கும் வணக்கம். At NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போறது இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும், மெஷர்மெண்ட், அதாவது nature of physical world and measurement அப்படிங்கிற பாடத்துல ஒரு MCQ பார்க்க போகிறோம். என்ன MCQ சார் அப்படின்னு சொன்னா, கீழ்கண்டவற்றுள் திண்மக்கோணத்தின் பரிமாணம் கொண்டவை யாவை? திரிபு மற்றும் கோணம், இரண்டாவது தகைவு மற்றும் கோணம், மூணாவது திரிபு மற்றும் வட்டவில், நாலாவது கோணத்திசை வேகம் மற்றும் தகைவு. இந்த நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. இந்த கேள்வியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓகேயா? சரி, அதுல வந்து திண்மக்கோணத்துக்கு என்ன பரிமாணம் அப்படிங்கறத நம்ம முதல்ல பார்க்கணும். அதற்கடுத்தது இந்த விடையில காணப்பட்ட ஒவ்வொரு இதுக்கும் நம்ம இது அதே பரிமாணம் வருதான்னு நம்ம செக் பண்ணணும். சரிங்களா? சரி, முதல்ல திண்ம கோணம்னா என்ன sir? D omega is equal to, ஆங்கிலத்துல சாலிட் ஆங்கிள்னு சொல்லுவோம், டிஏ பை ஆர் ஸ்கொயர். இப்ப டிஏனா என்னது? சேஞ்ச் இன் ஏரியா, அதாவது பரப்பு. பரப்புக்கு என்ன டைமென்ஷன் உண்டு? L square. சரி, கீழே ஆர் ரேடியஸ், அதுக்கு என்ன டைமென்ஷன், என்ன பரிமாணம்? L square. அப்ப L square L square cancel ஆயிடும். அப்ப எல் ஜீரோ ஆகும். வேற இங்க நிறையோ காலமோ இல்லை. அப்ப அதனுடைய பரிமாணம் வந்து M power zero, L power zero, T power zero. அப்ப இதே மாதிரி பரிமாணமே இல்லை, அத மாதிரி எதெல்லாம் இருக்குது இந்த ஆன்சர்ல பார்க்கணும், விடைகள்ல பார்க்கணும். முதல்ல எடுத்துக்கிடுவோம் திரிபு மற்றும் கோணம். திரிபு, திரிபுன்னா என்ன சார்? நீளத்தில் மாறுபாடு டிவைடட் பை ஒரிஜினல் லென்த், அதாவது ஒரு கம்பியினுடைய ஃபோர்ஸ் அப்ளை பண்ணும், விசை அப்ளை பண்ண கொடுக்கும் பொழுது ஒரு கம்பியினுடைய நீட்சி அடையுதுன்னு வச்சுக்கோங்க. எவ்வளவு நீட்சி டிவைடட் பை கம்பியினுடைய நீளம் எவ்வளவு, இதுதான். அப்ப எவ்வளவு நீட்சி, அதுக்கு டிஎல் டிவைடட் பை எல். திரிபுக்கு ஃபார்முலா உங்களுக்கு தெரியும், கோவை தெரியும், டிஎல் பை எல். அப்ப டிஎல்னா பரிமாணம் என்ன? எல் தான். கீழே எல்லுன்னா அதுக்கும் எல் தான், எல்லும் எல்லும் கேன்சல். வேற இங்க நிறை இல்லை, காலம் இல்லை, அப்ப அதுக்கும் M power zero, L power zero, T power zero. அது கிட்டத்தட்ட ஒரு ஆன்சர் கிடைச்ச மாதிரி தான். அடுத்தது கோணம். இந்த கோணம்ங்கிறது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? இதை பாருங்க, இதை ஒரு வட்ட வில். இந்த வட்ட வில்லுல வந்து இதை நம்ம இதைத்தான் வட்ட வில்லுன்னு சொல்லுவோம். அந்த வில்லினுடைய நீளம் வந்து ஒரு எல்லுன்னு எடுத்துக்கிடுவோம். இது வந்து ஆரிஜின், அதாவது ஆதி புள்ளி, வட்டத்தினுடைய ஆதி. இதை வந்து ரேடியஸ் ஆரம்னு சொல்லுவோம். அப்ப தீட்டா is equal, இந்த கோணம் தீட்டா இருக்கு இல்லையா, theta is equal to L by R. இதை நம்ம படிச்சிருக்கிறோம் ஏற்கனவே. அப்ப எல் பை ஆர்னு சொல்லும்போது எல்லுன்னா நீளம், அதாவது வட்ட வில்லினுடைய நீளம். நீளம்னு சொன்னாலே லென்த் எல், அதனுடைய பரிமாணம். ஆறுங்கிறது ஆரம், அதுக்கும் பரிமாணம் வந்து எல் தான். எல் பை எல் ஜீரோ தான். வேற இங்க நிறை இல்லை, காலம் இல்லை, எதுக்கும் M power zero, L power zero, L power zero.
அப்போ முதல் தெரிவே சரியான விடையாக இங்கே அமைந்து விட்டது. முதல் தெரிவு option one is the right answer. ஓகேயா? மற்றவைகளுக்கும் நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வேற எங்க கண்டிப்பா ஒரு ஆன்சர் தான் நமக்கு ரைட்டான ஆன்சரா கொடுத்துருப்பாங்க. So answer one is the right answer. ஓகேயா? மற்றவற்றுக்கு நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த M zero L zero T zero வராது, ஏதாவது ஒரு இதுக்காக வேற மாதிரி வரும். ஓகே, அந்த ரெண்டு இதுக்கும் கரெக்டா இருக்குது. சரி, ஆக நம்ம இதே பாடத்துல வேறு ஒரு கேள்வி M C Q வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.